தள்ளு. கையாட்டிக்கிட்டே இருக்காது, ஸ்லோவாக பார்த்துக்கிட்டு இருக்காம இருக்க. வெற்றி கையை.
நல்ல ரீல்ஸ் போகுது, சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குல்ல. இவரு வேற டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற, போன் பார்க்க விடுறாரா எங்கண்ணா? டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற, வந்து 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 என்னத்தையா சாஞ்சிட்டு இருக்க முட்டியில? சரியா சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம்.
ஐயோ நல்லா இருக்கே, ஐயோ சூப்பரா
போதும் போதும், ரொம்ப இது பண்ணாது, அப்படியே சைடில்.
சூப்பரா. ஏன் மறுபடியும் சாஞ்சிருக்க? போன் வச்சு பாக்குறது உரியா நீனு?
ஏம்மா, நீ பேசாமல் ஃபோனை வச்சு உன் சைடில் பார்த்துக்கிட்டு இருக்க. எனக்கு உரிமை இல்லையா? இருபத்தாறு வருஷம் உன்னோட வாழ்ந்ததுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு இப்படி சாயிரத்துக்கு கூட போயிட்டு வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் ஒரு பொண்டாட்டியோட ஒரு அன்பாக சாயறதுக்கு ஒரு இது இருக்காதா?
என்ன அன்பு அன்பு என்ன அன்பு?
செல்ஃபோன் நம்பரு செல்ஃபோன் தானே. ஆ
எப்ப பார்த்தாலும் வந்து வந்து சாஞ்சு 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 சாஞ்சிக்கிட்டு இருக்க. இந்த போனை பார்க்க உரியா எங்கண்ணா? இந்த லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு கிடக்க.
இருபத்தி ஆறு வருஷம் நான் ஒரு செய்தி சொல்கிறேன். இருபத்தாறு வருஷம் வாழ்கிற ஒரு புருஷன் உனக்கு தேவையில்லை, இந்த செல்ஃபோனு தேவை உனக்கு.
நான் செய்தி சொல்றேன்.
அதில் ஊரு கதையும் உலக கதையும் பார்த்துக்கிட்டு இருப்ப, அது உனக்கு பெருசு. உன்னோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இருபத்தாறு வருஷம் வாழ்கிற கணவன் உனக்கு வந்து அவ்வளோ இதுவாக போயிட்டு. ஒரே ஒரு முத்தம் கொடுக்கட்டுமா?
ஆமா, இருபத்தாறு வருஷம் உன்கிட்ட வாழ்ந்தது போதும். ஆனா இந்த போன்ல இருக்க மாதிரி உன்கிட்ட இருக்க முடியுமாயா? அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கியா போனு? சூப்பரா இருக்கு.
ஓ அப்படியா, சரி ஒரே ஒரு முத்தம்.
போனு பாக்குறப்பதான் நீ வந்து முத்தம் கொடு மகர குடுன்னுட்டு இருக்க.
சரி ஓகே, அப்போ அதுவே உனக்கு கடைசி வரைக்குமா?
ஆமா, போ போன் இருந்தா போதும்.
நான் கிடையாதா? ரொம்ப பார்க்காத, இது தெரியாத போயிடும், இது தெரியாத போயிடுமா?
ஐயோ சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்னையா தெரியாது இருக்கு?
இது என்னது இது? இது யாரு இது? உங்க அம்மாவா, அப்பாவா, அண்ணனா, தம்பியா, யாரு? கணவன் தாண்டி உனக்கு இதுல யாரோ ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இவ்வளோ வேடிக்கை பார்க்குறிய.
ஐயோ சூப்பரா போகுது, சூப்பர்.
உனக்கு
லைக் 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 போடுங்க.
லைக்கு வந்து யாரோ ஒருத்தருக்கு லைக் போடுற, ஆனால் உன்னோட இருக்கிற எனக்கு லைக்கும் கிடையாது, பைக்கும் கிடையாது.
ஏ போயா, லைட்டு போடுறதுக்கே உனக்கு தகுதி இல்லை, இதுவே லைக்கு போடுறியா நீ?
ஓமா
ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிற, இதே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற, சும்மா இருக்க மாட்டியா?
ஓ பத்தியா, யாரையோ ஒருத்தரை பார்த்துட்டு கணவனை அடிக்க வர்ற இவெல்லாம் எப்படி இந்த லிஸ்ட்டில் வச்சுக்கிறது?
எப்ப பார்த்தாலும்
யாரோ ஒருத்தர் அந்த வீடியோவில் தள்ளி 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 பார்ப்பீங்களாம், அவங்களுக்கு லைக்கும் போடுவீங்களாம், கைக்கும் போடுவீங்களாம், பைக்கும் வாங்கி கொடுப்பீங்களாம். சாதா ஒரு கணவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஒரு அன்பாக ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு உனக்கு வந்து செல்போன் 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 போன்.
என்ன செல்போன் செல்போன் நீ எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்க. நீ இல்லாதப்பெல்லாம் இந்த செல்போன்ல தான் பேசிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்குதுன்னு. எங்களுக்கு இந்த ஃபோனு தான் எப்போ பார்த்தாலும் சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காது.
சரி சரி.
ஏன்னா இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு தெரியல.
ஆ சரிம்மா தாயே வணக்கம்.
ம், ம். ம்,
உன் அன்பு செல்ஃபோனில் இருக்கட்டும், என் பாசம் தரையில் இருக்கட்டும்.
ம்.
போம்மா தாயே.
ஆமா,
ம், வந்துட்டா.
போயா நீனும்.
ஆ.